அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து பொதுத்தமிழுக்குன்னு புதுசாக ஒரு Batch ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Batch நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ வைக்கும் தமிழ். எதுக்காக இந்த பேரை சூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து T N P S C எக்ஸாமில் கிளியர் பண்ணி இப்போதைக்கு ஒரு அரசு பணியில் இருக்கிறதுக்கு முழு முதற் காரணம் பார்த்தீங்கன்னா தமிழ் தான். ஸோ தமிழில் நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக ஸ்கோர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி பல்லாயிரக்கணக்கான நபர்களுக்கு அவங்க ஆசைப்பட்டு அரசு பணியை வாங்கி கொடுத்து அவங்கள இப்போ வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தமிழாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒரு நேம் சூஸ் பண்ணேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம பேட்சில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து முப்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? இந்த முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்லாட்டாக நடக்கும். ரைட்டுங்களா? இப்போது ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு டெஸ்ட் நடக்கும். இந்த பதினேழு டெஸ்ட்டும் வந்து குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். சரிங்களா? குரூப் டூ ப்ரிலிம்ஸ் வந்து நமக்கு அக்டோபர் மாதம் வரப்போகுது இல்லையா, அதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக முடிஞ்சிடும். அடுத்து செகண்ட் ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு டெஸ்ட் இருக்கும். ஸோ இது வந்து குரூப் ஃபோருக்கு முன்னாடி முடிஞ்சிடும். அண்ட் முக்கியமான விஷயம், இந்த பேட்சோட அல்டிமேட் எய்ம் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் தான். சரிங்களா? உங்களுக்கு குரூப் டூக்குள்ளே கண்டிப்பாக இந்த முப்பத்தஞ்சு எக்ஸாம் முடியாது. குரூப் ஃபோர் குரூப் ஃபோர் தான் நான் எய்ம் பண்ணுறேன். ஏன்னா குரூப் ஃபோருக்கு தான் வந்து தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் குரூப் டூக்கும் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் குரூப் டூ ஸ்டூடெண்ட்டு அதில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக குரூப் டூவையும் சேர்த்துருக்கேன். பட் உண்மையாகவே என்னுடைய இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமில் தமிழில் உங்களை தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுக்க வைக்கிறது தான் என்னுடைய இலக்கு. அதுக்காக தான் இந்த Batch. சரிங்களா? ஸோ அப்போ முப்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை ரெண்டு ஸ்லாட்டாக நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ இதில் ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் பதினேழு எக்ஸாம்ஸ் பதினேழு டெஸ்ட்டு சொன்னேன் இல்லையா? இந்த பதினேழு டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பழைய தமிழ் புத்தகத்திலிருந்து ஒரு ஆறு டெஸ்ட் இருக்கும், புதிய தமிழ் புத்தகத்திலிருந்து ஒரு ஆறு டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் புக்ஸ், பழைய தமிழ் புத்தகம், புதிய தமிழ் புத்தகம், அதுக்கப்புறம் அவுட் சோர்ஸ், இதெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த பதினேழு டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் என்ன படிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஃபஸ்ட் டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு மற்றும் ஏழாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். செகண்ட் டெஸ்ட்டுக்கு எட்டாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம், தேர்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம், ஃபோர்த்துக்கு பத்தாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம், அடுத்து அஞ்சாவது டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து பழைய தமிழ் புத்தகம், இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து கவர் பண்ணிடுவோம். அடுத்து ஆறாவது டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பழைய தமிழ் புத்தகங்கள் கம்ப்ளீட்டாக. சரிங்களா? ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கிற பழைய தமிழ் புத்தகங்களை நம்ம ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரின்னு வச்சுக்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் தனித்தனியாக எழுதிருப்பீங்க, இந்த டெஸ்ட்டில் வந்து டோட்டலாக சேர்த்து எழுத போகிறீங்க.
இப்போ அதே மாதிரியே ஏழாவது டெஸ்ட்லேருந்து நம்ம புதிய தமிழ் புத்தகத்துக்கு வந்துடுவோம். ஸோ ஏழாவது டெஸ்ட்டில் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். எட்டாவது டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம், ஒன்பதாவது டெஸ்ட்டுக்கு ஒன்பதாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம், பத்தாவது டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி அடுத்தது ரைட்டுங்களா, பதினோராவது டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து புதிய தமிழ் புத்தகம். ஸோ பன்னெண்டாவது டெஸ்ட்டில் வந்து இந்த புதிய தமிழ் புத்தகம் ஒரு ரிவிஷன் மாதிரி, ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கிற புதிய தமிழ் புத்தகங்கள். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பதிமூணாவது டெஸ்ட்லேருந்து பதினேழாவது டெஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது அடுத்த அஞ்சு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா school books plus out source நம்ம சேர்த்து பார்ப்போம். ஸோ இந்த டெஸ்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும். சரிங்களா? அப்போ பதினேழு டெஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு கொஷின் வந்து உங்களுக்கு கவர் ஆகும். சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட் ஸ்லாட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இப்போ அடுத்த ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா இது அப்படியே திரும்பி கண்டினியூ ஆகும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்கூல் புக்ஸையே வந்து ரெண்டு டைம் வந்து டெஸ்ட் எழுதி பார்க்க போகிறோம், டிஃப்ரெண்ட் டைம் டிஃப்ரெண்ட் டைமில். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆறாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் வரைக்கும் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம் வரைக்கும் முடிக்கிறோம். அது போக ஒரு அஞ்சு டெஸ்ட்டு வந்து அவுட் சோர்ஸும் சேர்த்து எழுதி பார்க்குறோம். சரிங்களா? இப்போ இந்த டெஸ்ட், அதாவது இந்த பதிமூணாவது டெஸ்ட்லேருந்து பதினேழாவது டெஸ்ட் வரைக்கும் இருக்குது இல்லையா, ஒரு அஞ்சு டெஸ்ட். இதில் பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ்லேருந்து தான் கொஷின் அதிகமாக இருக்கும், ஸ்கூல் புக்லேருந்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நூறு கேள்வி எடுக்கிறேன்னா அதில் வந்து ஒரு எழுபதுலேருந்து எண்பது கொஷின் வரைக்கும் அவுட் சோர்ஸ்லேருந்து தான் எடுத்திருப்பேன். ஸ்கூல் புக் டச்சு விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு இருபது கொஷின். சரிங்களா? இருபது இல்லைனா ஒரு முப்பது கொஷின் வச்சுங்களா, இது வந்து ஸ்கூல் புக்லேருந்து எடுக்கும். சரிங்களா? ஸோ இது ஃபஸ்ட் ஸ்லாட். இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு திரும்பி என்ன பண்ண போகிறோம்னா திரும்பி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ ஸ்கூல் புக்கையே நம்ம ஒரு ரெண்டு டைம் வந்து டெஸ்ட் எழுதி பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெண்டு டைம் டெஸ்ட் எழுதும்போது ஸ்கூல் புக் வந்து நல்லாவே நம்ம கவர் பண்ணிடலாம். ஸ்கூல் புக்லேருந்து எந்த கொஷின் வந்தாலும் மிஸ் ஆகாத அளவுக்கு வந்து நம்ம நல்லா கவர் பண்ணிடலாம். எதுக்கு நான் ஸ்கூல் புக்குக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு TNPSC எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்லேருந்தும் கொஷின் கேட்க போகிறாங்க, அவுட் சோர்ஸ் அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்க போகிறாங்க. ஆனால் அவுட் சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த புத்தகத்திலேருந்து கேட்பாங்கன்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் ஒவ்வொரு புத்தகத்தை அவங்க புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஸ்கூல் புக்ஸ் அப்படி கிடையாது. சரிங்களா? இது ஸ்டாண்டர்டாக இருக்க போது. ஸோ அப்போ நம்மளுடைய எய்ம் என்னவாக இருக்கணும்னா, இந்த ஸ்டாண்டர்டாக இருக்குது இல்லையா, அதாவது இது வந்து மாற போகிறதில்ல. ஸ்கூல் புக்லேருந்து கொஷின் எடுக்கிறதுங்கிறது மாற போகிறதில்ல, கண்டிப்பாக எடுப்பாங்க. ஒரு ஐம்பது கொஷின் எடுக்கிறாங்கன்னே வச்சுப்போமே, ரொம்பலாம் வேணாம், ஒரு ஐம்பது கொஷின் ஸ்கூல் புக்லேருந்து வருதுன்னே வச்சுக்கலாம். இந்த ஐம்பது கொஷினுக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முதல் இலக்காக இருக்கணும். இதில் ஒரு கொஷினை கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஸ்கூல் புக்குங்கிறது எல்லாருமே படிக்கிறது. சரிங்களா? அப்போ அதுலேருந்து கேட்க போகிற கொஷினில் நம்ம எதையும் மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதனால தான் ஸ்கூல் புக்ஸுக்கு நம்ம கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்.
கொடுத்துட்டு அடுத்ததாக அவுட் சோர்ஸுக்கு போகிறோம். சரிங்களா? இப்போ அவுட் சோர்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க எந்த புத்தகத்துலேருந்து கேட்பாங்கன்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய இருக்குது. சரிங்களா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன். நான் வந்து அவுட் சோர்ஸ் வந்து எந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக தான் கொடுப்பேன். அவுட் சோர்ஸ் நிறைய படிக்கணும் அப்படிங்கிறத எனக்கு உடன்பாடு கிடையாது. சரிங்களா? ஏன்னா அது ப்ராக்டிக்கலாக பாசிபிள் கிடையாது. ஸோ ரொம்ப முக்கியமான அவுட் சோர்ஸ் மட்டும்தான் நான் படிக்க சொல்ல போகிறேன். சரிங்களா? கண்ணாமண்ணான்ட்டு நீங்கள் பாட்டி இருபது புக்கு படிங்க, முப்பது புக்கு படிங்கலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது முடியாது. சரிங்களா? ஏன்னா ஒரு இன்னொரு பத்து மாதம் கிட்டத்தட்ட டைம் இருக்குன்னே எடுத்துக்கிட்டால் கூட பத்து மாதத்தில் அவ்வளோ புத்தகத்தையும் நம்மளால் படித்து ஞாபகம் வச்சுக்க முடியுமானா ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள். சரிங்களா? ஸோ அதனால் எந்த அளவுக்கு அவுட் சோர்ஸை கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி தான் நான் தரப்போகிறேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு பதினேழு டெஸ்ட் நாம் எழுத போகிறோம். அடுத்து அடுத்து வந்து இன்னொரு பதினேழு டெஸ்ட் எழுத போகிறோம். இப்போ பதினேழு பதினேழும் முப்பத்தி நாலு டெஸ்ட் வருது. பட் நம்ம முப்பத்தஞ்சு டெஸ்ட் சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ கடைசியாக ஒரு டெஸ்ட் வந்து எல்லாத்தையும் சேர்த்து நாம் எழுத போகிறோம். அதுதான் முப்பத்தஞ்சாவது டெஸ்ட். சரிங்களா? இப்போ இதில் இந்த முப்பத்தி நாலு டெஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நூறு கொஷின் தான் இருக்கும். சரிங்களா? கடைசியாக எழுத போகிற அந்த முப்பத்தி அஞ்சாவது டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இரநூறு கொஷின் இருக்கும். ஸோ அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இன்ட்டு நூறு மூவாயிரத்தி நானூறு கொஸ்டின். அது போக ஃபைனலாக ஒரு இரநூறு கொஷின். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு மூவாயிரத்து அறநூறு கொஷின் வந்து நீங்கள் எக்ஸாமுக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ வேறு என்ன சொல்கிறது இதில்? ஸோ இப்போதைக்கு இது போதும். நம்ம Batch ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கூட நான் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருப்பேன். பட் இதுதான் பிளான். இதுதான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டு ஸ்லாட்டாக வந்து டெஸ்ட் எழுத போகிறோம். ஃபஸ்ட் ஸ்லாட்டில் ஒரு பதினேழு டெஸ்ட்டும், செகண்ட் ஸ்லாட்டில் ஒரு பதினெட்டு டெஸ்ட்டும் எழுத போகிறோம். அதில் ஃபைனலாக எழுத போகிற டெஸ்ட்டை தவிர மற்ற எல்லா டெஸ்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா நூறு கொஷின்ஸ் இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணத்துக்கு மட்டும் நான் கிளாஸ் எடுத்துடுறேன். சரிங்களா? ஸோ ஏன்னா தமிழ் இலக்கணம் வந்து நிறைய பேருக்கு புரியாது. அது மட்டும் நான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்து கொடுத்துருவேன். கண்டிப்பாக அந்த கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் தனியாக அதுக்குன்னு உட்காந்து படிக்கலாம் வேணாம். இலக்கணம் மட்டும் சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் படிக்க வேண்டியதை படிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு அகராதிலாம் இருக்குன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க பெருசாக எதுவும் இருக்காது. அதெல்லாம் நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது கூட நம்ம ஆல்ரெடி வீடியோலாம் போட்டிருக்கோம். அதனால் அதுக்குள்ளே ரொம்ப போக வேணாம். பட் இலக்கணம் வந்து யாராவது சொல்லிக் கொடுத்தா தான் நமக்கு புரியும். ஸோ அதனால் இலக்கணம் மட்டும் நான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்துருவேன். மற்றபடி நீங்கள் படிக்கிறத படிச்சுங்க. இலக்கணம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பாக இலக்கணம் வந்து ஒரே ஒரு டைம் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணால் கூட போதும், கண்டிப்பாக புரிஞ்சிடும். அது அதை தாண்டி எதுவும் தேவையில்லை. சரிங்களா? நம்ம கிளாஸ் எடுக்கிறது கண்டிப்பாக போதும். அதை தாண்டி நீங்கள் அதுக்கு அதுக்கு வந்து தனியாக எதுவும் படிக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. வேணால் ஸ்கூல் புக்ஸ் பார்த்துக்கலாம். நான் கிளாஸ் முடிக்க முடிக்க ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிடுறேன். அதை வந்து நீங்கள் ஒரு டைம் படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் சிலபஸ் பற்றி ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ். தமிழ் சிலபஸில் என்னென்ன இருக்குது, ஒவ்வொரு டாபிக் சம்மந்தமாகவும் கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்க, ஆல்ரெடி எக்ஸாமில் எப்படி கேட்டிருக்காங்க, ஸோ இதை பற்றி ஒரு தெளிவான ஒரு வீடியோ உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய தமிழ் புத்தகங்களில் நம்ம என்னென்ன படிக்கணும், என்னென்ன படிக்க தேவையில்லை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பிடிஎஃப்ல மென்ஷன் பண்ணி கொடுத்துருவேன். அந்த புத்தகங்களுடைய பிடிஎஃப்ல மென்ஷன் பண்ணி கொடுத்துருவேன். இது ஆல்ரெடி நம்ம பெய்ட் பேட்சுக்கு நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? லெவன்த்து வரைக்கும் கொடுத்துட்டேன். இன்னும் டுவெல்த்து வர டுவெல்த்து மட்டும் பெண்டிங் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுவும் இன்னும் ஒரு ஒன் வீக்குள்ளே போட்டுருவேன். ஸோ அப்போ பழைய தமிழ் புத்தகத்தில் நீங்கள் என்ன படிக்கணும், என்ன படிக்க தேவையில்லை அப்படிங்கிறத பிடிஎஃப்ல நான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருவேன். அதை வச்சு புது புக்குக்கு நீங்கள் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ அடுத்தது முக்கியமான அவுட் சோர்ஸ் புத்தகங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் கொடுத்துருவேன். சரிங்களா? அந்த புத்தகத்துடைய பிடிஎஃபையே கொடுத்துருவேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவுட் சோர்ஸை எந்த அளவுக்கு லிமிட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு லிமிட் பண்ணி தான் நான் கொடுக்க போகிறேன். மேக்ஸிமம் வந்து ஒரு பத்து புத்தகத்துக்குள்ளே வந்துடும். சரிங்களா? இல்லை கலைச்சொல் மட்டும் நம்ம கொஞ்சம் நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். பட் அது வந்து ஒரு பத்து கொஷின் அதுலேருந்து வரப்போகிறதுனால வேறு வழி இல்லை. அதை நம்ம ரொட்டேஷன் பேசிஸில் படிச்சுக்கலாம். அதுவுமே நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் எப்படி படிக்கணுன்ட்டு. ஸோ இதுதான் நம்மளுடைய பிளான். சரிங்களா? இப்போ இந்த பேட்ச்க்கான கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐநூறு. பட் இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து group two and group four combined கோர்ஸ்னு ஒரு பெய்ட் பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். சரிங்களா? ஸோ அதில் உள்ள விஷயங்களும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆயிரத்தி இரநூறுவா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஏற்கனவே நம்ம ஒரு பெய்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போ அதில் நம்ம என்னென்ன சொல்லியிருந்தோம்? பாலிட்டி கிளாஸ் சொல்லியிருந்தோம், மேத்ஸ் கிளாஸ் சொல்லியிருந்தோம், அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் முக்கியமான நூற்றி நாற்பது பாடங்களில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் ஃபில்டர் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டெஸ்ட்டு சொல்லியிருந்தேன். சரிங்களா? அதாவது ஆக்சுவலாக வந்து முப்பத்தஞ்சு டெஸ்ட் சொல்லியிருந்தேன். இதில் வந்து பத்து தமிழ் தமிழ் டெஸ்ட் சொல்லியிருந்தேன். சரிங்களா? அந்த முப்பத்தஞ்சில் வந்து பத்து டெஸ்ட் வந்து தமிழ் டெஸ்ட்னு சொல்லியிருந்தேன். இப்போ இதை நம்ம தூக்கிடலாம். சரிங்களா? இப்போ இதுக்கு பதிலாக தான் நம்ம தமிழுக்கு தனியாகவே ஒரு முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு வந்து கொண்டு வந்துட்டோம். ஸோ இப்போ இந்த முப்பத்தஞ்சில் பத்துங்கிறத தூக்கிடுவோம். அப்போ இருபத்தஞ்சி டெஸ்ட் அதில் வரும், ப்ளஸ் இந்த தமிழுக்கு முப்பத்தஞ்சு டெஸ்ட். சரிங்களா? ஸோ அப்போது அந்த விஷயங்கள், அதாவது பாலிட்டி கிளாஸ், மேத்ஸ் கிளாஸ், அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா one forty units important points, அதுக்கப்புறம் இந்த இருபத்தஞ்சி டெஸ்ட்டு கூட உங்களுக்கு இந்த பேட்ச், இந்த தமிழுக்கு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த புது பேட்சும் தேவைன்னா நீங்கள் வந்து ஆயிரத்தி இரநூறுவா பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் எனக்கு அதெல்லாம் தேவையில்லை ப்ரோ, எனக்கு வந்து தமிழுக்கு மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐநூறுரூவா மட்டும் நீங்கள் பே பண்ணிங்கன்னா போதும். அண்ட் முக்கியமான விஷயம், ஆல்ரெடி இந்த பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க இதுக்கு தனியாக பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? அதாவது ஆல்ரெடி நம்ம பெய்ட் பேட்சில் இருக்கிறவங்க இந்த வாழ வைக்கும் தமிழுங்கிற இந்த புது பேட்சுக்கு தனியாக நீங்கள் எதுவும் பே பண்ண தேவையில்லை. ஸோ இது மேக் உண்மையை சொல்ல போனால் இந்த புது பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காரணமே நீங்கள் தான். சரிங்களா? ஏன்னா இப்போ நான் வந்து இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம், இந்த பெய்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு நாலு டெஸ்ட் வச்சுருக்கோம்.
இதில் வந்து ஒரு மூணு டெஸ்ட்டில் வந்து நான் தமிழ் கொஷினும் கேட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். கரெக்டு தானே? ஆமாம், மூணு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் மட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் நம்ம பண்ண மூணு டெஸ்ட்லேயுமே தமிழ்லேருந்து நான் கொஷின் கேட்டிருந்தேன். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்த அளவு வந்து யாருமே ஸ்கோர் பண்ணல. சரிங்களா? அதே மாதிரியே நான் அப்பப்போ இந்த டெலகிராம் குரூப்பில் வந்து நம்ம பெய்ட் பேட்ச் குரூப்பில் அப்பப்போ கொஷின்ஸ் உங்களுக்கு போட்டு விடுவேன். இப்போ அதில் ரீசெண்டாக வந்து தமிழ் கொஷின்ஸ் போட்டேன். ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்த அளவு யாரும் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணலை. அப்போ எனக்கு என்ன ஒன்று தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பெய்ட் பேட்சில் இருக்கிற பசங்களுக்கு தமிழுக்கு வந்து ஒரு பத்து டெஸ்ட்டுங்கிறது கண்டிப்பாக பத்தாது, நிறைய டெஸ்ட் கொடுக்கணும். ஸோ நிறைய உங்களை யோசிக்க வைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி புதுசாக ஒரு Batch ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது இதுக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சரிங்களா? உங்களை தாண்டி நான் தான் அதுக்கு அதிகமாக வேலை பார்க்கணும். பட் இது பண்ணுறது உங்களுக்காக தான். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் எப்போதும் சொல்கிறது தான், எழுபத்தஞ்சி சதவீதம் பேர் வந்து பார்ட் டைம் ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கீங்க. பார்ட் டைம் ஸ்டூடெண்ட்டை வேலைக்கு போக வைக்கணுங்கிறது தான் என்னுடைய என்ன சொல்கிறது என்னுடைய உண்மையான குறிக்கோள் அதுதான். அது என்னன்னு தெரியல, ஏன்னா நானும் ஒரு பார்ட் டைம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறதுனால அப்படி யோசிக்கிறேனான்னு தெரியல. ஸோ பார்ட் டைம் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. உங்களுக்காக தான் இதெல்லாம் நான் மேக்ஸிமம் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ அதனால் இப்போ இந்த தமிழுக்கான இந்த புதிய பேட்ச்லாம் வந்து கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கொஞ்சம் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா டெஃபினட்டாக கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? பெரிய அளவில் நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், நான் சொல்கிறத ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க, அது தாராளமாக போதும். ஸோ ஏன் நம்ம தமிழுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இது வரைக்கும் TNPSC எக்ஸாமில் கிளியர் பண்ணி அரசு பணிகள் அரசு பணியில் இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து தமிழால் தான் கிளியர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? தமிழில் நாம் எந்த அளவுக்கு ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நாம் எக்ஸாம் கிளியர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னையே சொல்லலாம். சரிங்களா? நான் பிகினிங்லேயே சொன்ன மாதிரி எனக்கு அரசு பணி கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் தமிழ் தான். ஸோ இன்னும் சொல்லப்போனால் இப்போது இந்த ஃபைனலாக இப்போ இந்த குரூப் ஃபோர் நடந்தது இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த குரூப் ஃபோர்லேயும் சரி குரூப் டூ ப்ரிலிம்ஸ்லேயும் சரி நான் கிளியர் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் தமிழ் தான். குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கொஸ்டின் கரெக்டாக பண்ணியிருந்தேன், தமிழில் சொல்கிறேன். குரூப் டூ ப்ரிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா எண்பத்தொரு கொஸ்டின் கரெக்டாக பண்ணியிருந்தேன். ஸோ இப்படி தமிழில் நான் ஸ்கோர் பண்ணுறேன் இல்லையா, இதுதான் வந்து நான் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஜிஎஸ்லாம் நல்லா அடி வாங்கிடும். ஏன்னா ஜிஎஸ் வந்து நான் ரொம்ப படிக்க மாட்டேன், கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து நிறைய டைம் ஸ்கிப் பண்ணிட்டு தான் போயிருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு எக்ஸாமுமே பார்த்தீங்கன்னா நான் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் ஒன்றும் பெருசாக ப்ரிப்பேர்லாம் பண்ணலை. பட் என்னை காப்பாற்றுறது பார்த்தீங்கன்னா தமிழ் தான் காப்பாற்றும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ தமிழுக்கு நிறைய அவுட் சோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் பயப்படலாம் தேவையில்லை, பார்த்துக்கலாம். சரிங்களா? நான் இருக்கேன். இலக்கணம் நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்கன்னா தெரியாத கொஷினும் கொஞ்சம் யோசித்து நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ சிம்பிளாக என்ன சொல்லணும்னா, இந்த பேட்சை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். தமிழுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற இந்த பேட்சை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நான் சொல்கிறத கரெக்டாக பண்ணிட்டீங்கனாலே நிச்சயம் தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் கொஷின் உங்களால் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். இதில் நமக்கு பெரிய சவாலாக இருக்க போகிறது ரெண்டே ரெண்டு டாபிக் தான். ஒன்று அகராதி படிக்கிறது, இன்னொன்று கலைச்சொல் படிக்கிறது. பட் அதுவுமே வந்து நான் ஏற்கனவே நம்ம பெய்ட் பேட்சில் இருக்கிறவங்களுக்கு சொன்ன மாதிரி நீங்கள் டெய்லி வந்து கொஞ்சம் நேரம், ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் ரொட்டேஷன் பேசிஸில் அப்படியே படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ்ஸுங்கிறது பாசிபிள் தான். சரிங்களா? ஸோ அப்படி இப்படி போனால் கூட எப்படியும் ஒரு தொண்ணூறு கொஷினுக்கு மேலே நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். கொஷின் பேப்பர் ரொம்ப டஃப்பாக இருந்ததுன்னா இந்த தொண்ணூத்தஞ்சுங்கிறது தொண்ணூறாக குறையும். பட் எப்படி இருந்தாலும் இந்த பேட்சை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணீங்கன்னா எக்ஸாமில் அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம பெய்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க இதை கொஞ்சம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்ரெடி நிறைய பேர் படிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன், எனக்கு அப்படி தான் தோணுது. ஏன்னா நம்ம ஒரு டெஸ்ட் வச்சா கூட நிறைய பேர் வந்து அதை அட்டன் பண்ணுறதில்ல. ஃபீஸ் பே பண்ணிட்டு தான் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுங்க. நீங்கள் ஒன்றும் இப்போ வந்து ஃப்ரீயாக படிக்கலை, நம்ம முன்னாடி தான் ஃப்ரீயாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லாருமே ஃபீஸுன்னு ஒரு அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த பே பண்ண அமௌண்ட்டுக்காக வந்து தயவு செஞ்சு வந்து கொஞ்சம் ரெகுலராக படிங்க. சரிங்களா? ஸோ என் சைட்லேருந்து நான் வந்து நான் சொன்னதெல்லாம் தாண்டி தான் உங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லவே இல்லை. சரிங்களா? நம்ம வந்து இந்த பெய்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் சொல்லியிருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு விஷயங்கள் தான் சொல்லியிருந்தேன். தமிழுக்கு வந்து இந்த மாதிரி நான் ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறேன், முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு வைக்கிறேன், இதெல்லாம் நான் சொல்லவே கிடையாது. ரைட்டு தானே? பட் இருந்தாலும் இதெல்லாம் ஏன் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நல்லதுக்காக தான் பண்ணுறேன். அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் கிளாஸ்லாம் நான் எடுக்கிறேன்னு முன்னாடி சொல்லவே இல்லை. பட் இப்போ நிறைய பேர் கேட்கறதுனால அடுத்து எக்கனாமிக்ஸ் கிளாஸ் நாம் எடுக்க போகிறோம். அடுத்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? பட் இதெல்லாம் இப்போ இப்போதைக்கு வந்து நான் அதை சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒன்று ஒன்றா சொன்னேன்னா நீங்கள் சுத்தமாக எதுவுமே பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் புக்கை படிங்க, உங்களுக்கு புரிஞ்சாலும் புரியலனாலும் படிங்கன்னு சொல்லியிருந்தேன். பட் அதையே நிறைய பேர் ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ நான் என்னென்ன பண்ண போகிறேன்னு இப்பயே சொன்னேன்னா கண்டிப்பாக நீங்கள் சுத்தமாக புக்கையே தொட மாட்டீங்க, எல்லாமே சார் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப அலட்சியமாக இருப்பீங்க. பட் அதான் என் சைட்லேருந்து மேக்ஸிமம் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுத்துட்றேன். நான் சொன்னதை தாண்டி நிறைய விஷயங்கள் நான் பண்ண தான் போகிறேன். பட் அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் நடக்க போகிற இந்த ரெண்டு எக்ஸாமில் ஏதாவது ஒரு எக்ஸாமில் நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். எல்லாருடைய ஆசையும் அதுவாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்மக்கிட்ட ஒரு அறநூறு பேர் கிட்டத்தட்ட இருக்கீங்களா? அறநூறு பேர் நம்ம பெய்ட் பேட்சில் இருக்கீங்க. இந்த அறநூறு பேருமே கிளியர் பண்ணுங்கிறது தான் என்னுடைய ஆசையாக இருக்கும். எல்லாருமே அப்படி தான் நினைப்பாங்க. நானும் அதுக்கு ஒன்றும் விதிவிலக்கெல்லாம் இல்லை. எல்லாருமே கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதனால தான் இப்போ நான் ஒரு டெஸ்ட் வச்சு இல்லை ஒரு கிளாஸ் போட்டு அதை வந்து நீங்கள் பார்க்கலனா உங்களை விட எனக்கு தான் அது அதிகமாக வந்து ஒரு வேதனையாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா பணத்தை கட்டிட்டு என்ன அப்படி பண்ணுறீங்கன்ட்டு எனக்கு தான் ரொம்ப நெருடலாக இருக்குது. ஸோ அதனால் இனிமேல் அப்படி இருக்க வேணாம். முடிஞ்ச வரைக்கும் படிக்கிற டைமை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், ரெகுலராக படிங்க. அப்போ தான் உங்களால் இந்த ரெண்டு எக்ஸாமில் ஏதாவது ஒரு எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். நான் சொல்கிறத கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்க யாருக்காவது விருப்பம் இருந்தால் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரி, ஓகே, முடிச்சுக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்லாமல் விட்டுட்டேன். இந்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினேழாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ நமக்கு மார்ச் பதினேழாம் தேதியிலிருந்து இலக்கண வகுப்புகள் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். சரிங்களா? இலக்கணம் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். வீக்லி த்ரீ கிளாஸஸ் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் மே ஒன்றாம் தேதியிலிருந்து நம்ம அந்த முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு சொன்னோம் இல்லையா, அது ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுதான் நம்மளுடைய பிளான். இதுக்கான ஷெட்யூல்லாம் வந்து நான் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கொடுக்குறேன். ஸோ அவ்வளோதாங்க.